அண்ணா பல்கலைக்கழகம் 1978-ஆம் ஆண்டு செப்டம்பர் 4 சென்னையின் பழம்பெரும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களான கிண்டி பொறியியல் கல்லூரி, அழகப்பர் தொழில்நுட்ப கல்லூரி, மெட்ராசு தொழில்நுட்ப கழகம் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து ஒற்றை பல்கலைக்கழகமாக பேரறிஞர் அண்ணா தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. பின்னர் 1982-ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் என்னும் பெயரிலிருந்து பேரறிஞர் மற்றும் தொழில்நுட்ப ஆகிய சொற்கள் நீக்கப்பட்டு அண்ணா பல்கலைக்கழகம் என்று பெயர் மாற்றப்பட்டது. 2001-ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொறியியல் கல்லூரிகளும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைக்கப்பட்ட பின்சேர் பல்கலைக்கழகமாக அண்ணா பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. 2007-ஆம் ஆண்டு நிர்வாக வசதிகளுக்காக ஜனவரி முதல் அண்ணா பல்கலைக்கழகம் கீழ்கண்டவாறு 6 பல்கலைக்கழகங்களாகச் செயல்பட்டு வந்தது. அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை கிண்டி வளாகம், அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை தரமணி வளாகம், அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மண்டல அலுவலகம் திருச்சிராப்பள்ளி, அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மண்டல அலுவலகம் திருநெல்வேலி, அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மண்டல அலுவலகம் மதுரை, அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மண்டல அலுவலகம் கோயம்புத்தூர். 2007-ஆம் ஆண்டு அனைத்து அண்ணா பல்கலைக்கழகங்களையும் ஒருங்கிணைக்க சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 2012-ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1 முதல் அனைத்து அண்ணா பல்கலைக்கழகங்கள் மற்றும் வளாகங்களும் அண்ணா பல்கலைக்கழகத்துடன் ஒருங்கிணைக்கப்பட்டன. பல்கலைக்கழகத்தின் முதன்மை வளாகம் தென் சென்னை பகுதியில் 100 ஏக்கர் அதாவது 4 லட்சம் சதுர மீட்டர் பரப்பில் அமைந்துள்ளது. அடையாறு மற்றும் தமிழக ஆளுநர் மாளிகை ராஜ்பவனும் இவ்வளாகத்தை ஒட்டி அமைந்துள்ளன. முதன்மை வளாகத்தில் கிண்டி பொறியியல் கல்லூரி, அழகப்பர் தொழில்நுட்ப கல்லூரி, கட்டிடக்கலை மற்றும் திட்டமிடுதல் பள்ளி அமைந்துள்ளன. மெட்ராசு தொழில்நுட்ப கழகம் 2 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் குரோம்பேட்டை வளாகத்தில் அமைந்துள்ளது. அழகப்பர் தொழில்நுட்ப கல்லூரியின் சில ஆய்வுக்கூடங்கள் தரமணி வளாகத்தில் அமைந்துள்ளன. அறிவியல் மையம் கிண்டி பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ளது. தமிழ்நாடு தொழில்முறைக்கல்வி படிப்புகள் நுழைவுத் தேர்வின் வழியாக தொழில்முறைக்கல்விக்கான மாணவர் சேர்க்கை 2006 வரை நடைமுறையில் இருந்தது. 2007 முதல் 2008 வரை கல்வி ஆண்டிலிருந்து மாணவர்கள் மேல்நிலை 12ஆம் வகுப்பு கல்வியின் மதிப்பெண்கள் வாயிலாக சேர்க்கை தொடங்கி நடைமுறையில் உள்ளது. முதுகலை கல்வி சேர்க்கை TANCET மற்றும் கேட் போன்ற நுழைவுத் தேர்வுகளின் மதிப்பெண்கள் கொண்டு நடத்தப்படுகிறது. தனது இணைப்பு கல்லூரிகள் வாயிலாக பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வியை வழங்கி வருகிறது. இது இரட்டை அமைப்பைச் சார்ந்ததாகும். அவ்வண்ணம் ஒரு கல்வி ஆண்டிற்கு இருமுறையாக முதலாவது அரையாண்டு நவம்பர், டிசம்பர் மாதங்களிலும், இரண்டாவது அரையாண்டு மே, சூன் மாதங்களிலும் தேர்வுகள் நடைபெறும். பன்னாட்டு வழியில் அண்ணா பல்கலைக்கழகம் QS உலக பல்கலைக்கழகங்களின் தரவரிசை பட்டியலில் 651 முதல் 700 வரை ஆக மதிப்பிடப்பட்டுள்ளது.
அதே தரவரிசையில் ஆசியாவில் 301 முதல் 350 வரை ஆவதாகவும் மற்றும் பிரிக்ஸ் நாடுகளில் 85 ஆவதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கல்லூரிகள் இருவகைப்படும். அவை: அண்ணா பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரிகளும் வளாகங்களும். அண்ணா பல்கலைக்கழகம் இணைவு பெற்ற பல்கலைக்கழக கல்லூரிகளும் வளாகங்களும். புரிதலுக்காக இப்பட்டியல் பன்கிளையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகம், கிண்டி, சென்னை மண்டலம். அண்ணா பல்கலைக்கழகம், தரமணி, சென்னை மண்டலம். அண்ணா பல்கலைக்கழகம், திருச்சிராப்பள்ளி மண்டலம். அண்ணா பல்கலைக்கழகம், மதுரை மண்டலம். அண்ணா பல்கலைக்கழகம், திருநெல்வேலி மண்டலம். அண்ணா பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் மண்டலம். அண்ணா பல்கலைக்கழகம், கிண்டி, சென்னை மண்டலம். அண்ணா பல்கலைக்கழக சீரமைப்பு விதி the Anna University Amendment Act 2001 இன் படி ஏறக்குறைய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொறியியல் கல்லூரிகளும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைக்கப்பட்டன. இவற்றுள் 6 அரசு பொறியியல் கல்லூரிகளும் 3 அரசு உதவி பெறும் தனியார் பொறியியல் கல்லூரிகளும் 225 தனியார் சுயநிதி பொறியியல் கல்லூரிகளும் அடங்கும். இ.வி.ஆ. நி. துணை நின்றது. அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு தனியே தொலைக்காட்சி ஒளியலை வரிசை உருவாக்கிக் கொள்ள அனுமதி அளித்துள்ளது. கழகம் தமிழ்நாட்டின் முதல் ஊடாடும் துணைக்கோள் முனையத்தை எடுசாட் இன் KU வரிசை கீழ் நிறுவியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் அனுசாட் இந்திய தமிழக மாணவர்களால் உருவாக்கப்பட்டது. இந்தியாவிலேயே மாணவர்களால் தயாரிக்கப்பட்ட முதல் துணைக்கோள் மற்றும் இ.வி.ஆ. நி. தவிர்த்து பிற நிறுவனங்கள் உருவாக்கி இயக்கும் முதல் இந்திய துணைக்கோள் அனுசாட் ஆகும். இது முதன்மை சேமிப்பு மற்றும் முன்னோக்கு தாங்காற்றலும் துணைவினை தொழில்நுட்ப செயல்முறை தாங்காற்றலும் கொண்டுள்ளது. இது முனைய துணைக்கோள் ஏவுகலம் C-12 உடன் ஏப்ரல் 20, 2009 அன்று விண்ணில் ஏவப்பட்டது. இந்த துணைக்கோளின் உருவாக்கத்திற்கு இ.வி.ஆ. நி. துணை நின்றது. அண்மையில் தேசிய அங்கீகார குழு நேஷனல் அக்ரெடிடேஷன் கமிட்டி அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு 5 நட்சத்திர அங்கீகாரம் வழங்கியுள்ளது.